இன்றைக்கி பிக்பாஸ் வீடு பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்ப நிலையில தான் இருக்குது. எப்போதுமே சீசனோட இறுதியில் பிக்பாஸ் பார்த்தீங்கன்னா பணப்பெட்டியை கொடுத்து யாரையாச்சும் வெளியேற்றுவார். ஸோ அதன்படி இந்த சீசனில் இப்போ பணப்பெட்டி வைக்கப்பட்டிருக்குது. அதை யார் எடுப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இப்போ அதிகமாகவே இருக்குது. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க அஞ்சு லட்சம் வரைக்குமே ஆஃபர் கொடுத்தோம், அதை எடுக்கலை. மேலும் பத்து லட்சம் தாண்டுனா எடுக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையிலையும் சிலர் வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் விஜய்வர்மா பணத்தை எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா தான் கருத்து கணிப்புகள் வந்துட்டு வெளியாகிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி அவர் எடுத்தார் அப்படின்னா இந்த வாரத்தோட நடுவில் ஒரு எவிக்ஷன் வந்துட்டு இருக்கும். ஆனால் உண்மையிலேயே பணப்பெட்டி எடுத்தது மாயா தான் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களுமே கசிஞ்சிருக்குது. இதுதான் இப்போ நம்ப முடியாத ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா பிக்பாஸ் டைட்டிலை பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான போட்டியாளராக இருந்த பிரதீப்பை திட்டம் போட்டு வெளியேற்றினாங்க மாயா. அதை தொடர்ந்து ஒவ்வொருத்தங்களையுமே ஒன்று ஒன்றா காலி பண்ண மாயாவை காலி பண்ணுறதுக்காக மாயா செஞ்ச சதிகள் எல்லாமே நாம் தெரிஞ்சது தான். இப்படி அதிமேதாவி போல் ஒவ்வொன்றையுமே செஞ்சுட்டு வந்த மாயா பணப்பெட்டியை தூக்கி இருக்கிறது கண்டிப்பாக எதிர்பாராதது தான். ஆனால் வார இறுதியில் வர கைத்தட்டல்களை வச்சே நமக்கு வெளியில் அதிக வெறுப்பு இருக்குது அப்படிங்கிறது மாயாவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனாலேயே வந்தவரை லாபம் அப்படிங்கிற மாதிரியே அவங்க பணப்பெட்டி எடுத்திருக்கலாம். மேலும் பிக்பாஸ் டைட்டில் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுமே அவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதன் காரணமாக கூட மாயா சைலண்டாக பிக்பாஸ் கொடுத்த இந்த ஆஃபரை வந்துட்டு எடுத்திருக்கலாம். ஸோ மாயா பணப்பெட்டி எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.